அதே சமயம் சுந்தரகாண்ட புஸ்தகம் கடைகளில் கிடைக்கும், புஸ்தக கடைகளில். அதையும் வாங்கி பூஜை செல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு வணங்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும். சரிங்களா? உங்கள் நீங்கள் படுக்கிற கட்டிலில் இவ்வளவு அகலத்துக்கு வெள்ளி தகடு பூஜை பொருள்கள் கடையில் கிடைக்கும். பார்த்தா ஜருக பேப்பர் போல் தான் இருக்கும். அதை வாங்கி நீங்கள் படுக்கிற கட்டிலில் ஒட்டிருங்க. ஃபெவிக்கால் போட்டு நல்லா ஒட்டிட்டீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும். ராகவன் நல்லது, இடுப்புக்கு நல்லது. உளுந்தங்கஞ்சி அயன் சத்து மிக்கது, இடுப்புக்கு பலன் கொடுக்கும். பெண்களுக்கு இது கண்டிப்பான ஒரு வரப்பிரசாதம். அடிக்கடி நீங்கள் உளுந்தங்கஞ்சி, உளுந்தங்களி, உளுந்து சோறு சாப்பிட்டேன்னு நல்ல. ராகவன் நீ தவறாமல் செய்யுங்க. உங்கள் இந்த மோதிர விரலில் நீங்கள் ஒரு வெள்ளி மோதிரம் போடலாம். இந்த மோதிர விரலில் ஒரு வெள்ளி மோதிரம் போடுங்க. நீங்கள் படுக்கிற கட்டிலில் ஒரு வெள்ளி தகடு இந்த அளவுக்கு நூற்றம்பது ரூபா சொல்லுவாங்க. அதை வாங்கி நீங்கள் செலோ டேப்பு வச்சு கூட ஒட்டிடலாம். ஒற்றுமை கூடும். நீங்கள் படுக்கிற ரூமு தென்மேற்கு அறையா, அந்த அறை வாசலில் ரெண்டு மயிலிறகை ஒட்டி வைக்கலாம். இவ்வளவு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக ஒற்றுமை கூடும். வடமேற்கா? அது குபேர மூலை. வடமே வடமேற்கு வந்து குபேர மூலை. நீங்கள் வந்து தென்மேற்கு தான் சயன அறை. அதில் படுத்தீங்கன்னா தான் ரொம்ப நல்லது. தென்கிழக்கு மூலை அக்னி மூலை, வடகிழக்கு மூலை ஈசானிய மூலை, வடமேற்கு குபேர மூலை, தென்மேற்கு தான் சயன மூலை. முடிஞ்சால் நீங்கள் ரூமை மாற்றிக்கோங்க. மாலதிமா இருக்கிறீங்களா?
அதே மாதிரி உங்களுக்கு சிவன் கோவில் அருகில் இருந்தால் காலை, மதியம், மாலை மூணு நேரமும் தீபம் போட்டிங்கன்னா ரொம்ப புண்ணியம். பொதுவாகவே நம்ம வீட்டில் தீபம் போட்டாலும் கோயிலுக்கு தீபம் போட்டால் ரொம்ப தவறாக சொல்கிறீங்க ராகவன். தென்மேற்கு மூலை தான் சயன மூலை. வாஸ்து புக்கு வாங்கி பாருங்கள். வடமேற்கு வாயு மூலை, குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. அது கெஸ்ட்டுக வந்தால் படுக்கிற ரூமு. கணவன் மனைவி வந்து தென்மேற்கு, பொதுவாக சயன மூலை வந்து தென்மேற்கு தான். இப்போ கட்டுற வீடுகள்லாம் கரெக்டாக வாஸ்துப்படி தான் கட்டுறாங்க. ஈசானிய மூலையான வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் நீங்கள் பணம் வச்சு எடுத்தால் நீங்கள் அடுத்த செலவுன்னு தேடுறதுக்குள்ளே பணம் உங்களுக்கு வரும். செய்வீங்களா? வடகிழக்கு ஈசானிய அறையில், வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பணம் வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பண தட்டுப்பாடே இருக்காது. ஒரு செலவு வருது என்னடா செய்யன்னு நீங்கள் யோசிக்கிறதுக்குள்ளே பணம் வந்துடும். இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற வியூவர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய பிளேலிஸ்ட்டை போய் பாருங்கள்.